எல்லாருமே நல்லா நடிச்சாங்க. ஐ மீன், I really இந்த படத்துல வந்து லைக் கேரக்டர்ஸ் நாங்க நடிச்சோம், அதுக்கப்புறம் மற்றவங்க அப்படின்னு இல்லை, இவங்க எல்லாமே நல்லா நடிச்சாங்க. அண்ட் குறிப்பா எனக்கு லைக் எனக்கு அவங்க எல்லாரோட நடிப்பும் பிடிச்சிருச்சு. பட் எனக்கு இந்த மேடையை வந்து பயன்படுத்தி ஒன்று சொல்ல விரும்புறேன். Hari is a fantastic actor. நான் வந்து மெட்ராஸ் பார்த்ததுலேருந்தே I love his work. அவன் வந்து ஃபர்ஸ்ட் டே அவன் வந்து ஒர்க் ஷாப் வரும்போது வந்தான், வந்து என்னவோ பண்ணிட்டு இருந்தான், என்ன ரொம்ப வித்தியாசமா பண்றான்னு பார்த்தேன். தென் நான் அவங்ககிட்ட கேட்டேன், என்னடா திரும்பி பேசுவோம். நான் வந்து அந்த மெட்ராஸ் பண்ண மெட்ராஸ் என்ன கேரக்டர்? ஜானி. சி, நம்ம வந்து என்னோட கேரக்டர் பேரே மறந்துடுவேன் சில டைம். ஜானி அவன் வந்து ஐயோ என்ன ஹரி இவ்வளவு நல்லா பண்ணிருக்கீங்க, செம ஹரி அப்படின்னு நான் சொன்னேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும், வீட்டுல கூட எல்லாருக்கும் பிடிக்கும். ப்ளீஸ் கைஸ், டைரக்டர்ஸ் பிக் பண்ணுங்க, அவனை மிஸ் பண்ணாதீங்க. Such a fantastic actor. இந்த படத்துலயும் அவன் முயற்சி பண்ணிருக்கான். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், அப்பப்போ பார்ப்பேன் செய்யறதுக்கு முன்னாடி நான் பண்ணுவேன்ல, எனக்கு வந்து இது வந்து எனக்கு ஒர்க் அவுட் ஆகணும், இது வந்து எனக்கு பெரிய லெவலில் ஒர்க் அவுட் ஆகணும், இல்லை இந்த ஷார்ட்ல நம்ம இப்படி பண்ணலாம், கட்டையை வச்சிருப்பாப்புல, திடீர்னு ஒரு அந்த துண்டை வேற மாதிரி கட்டிக்கு பாப்புல, திடீர்னு வேற மாதிரி உட்காருவாப்புல, அதுக்கப்புறம் ஆக்ஷன் ட்ரை பண்ணுவார். ஒவ்வொரு ஷாட்லயும் ஏதோ ஒரு ஷாட் இல்லாம அவன் பண்ணிக்கிட்டே இருப்பான். எனக்கு என்னவோ என்ன என்ன பாக்குற மாதிரி இருந்துச்சு. I want you to, you will become a good actor, big actor one day, and அது கூடிய சீக்கிரத்துல நடக்கும். I just wanted you to know that. And இது சொன்னா இது மட்டும் பத்தாது, எங்க படத்துல வந்து அந்த 100 200 பேரும் எங்க கூட நடிச்ச எங்க டிராமா ஆர்டிஸ்ட், ஓ ஹாய் ஹாய், எப்படி எல்லாருமே உயிரை கொடுத்து நடிச்சாங்க. அது வந்து ரஞ்சித்தும் சொல்லும்போது அதை நினைச்சிட்டு இருந்தேன். அந்த எங்க படத்தோட அழகு என்னன்னா, இந்த ஃப்ரேம்ஸ் அழகா இருக்கும், ரஞ்சித்தோட ஓவியம், இந்த படமே ஒரு ஓவியம் மாதிரி தான் பண்ணியிருக்காரு. பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். அந்த படத்துல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எனக்கு தெரியும், அந்த பெர்ஃபார்மன்ஸ் தான் ஒரு பெரிய ஹைலைட். பெர்ஃபார்மன்ஸ்னா எங்க பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் இல்ல, இந்த 200 பேரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து பேசப்படும். ஏன்னா நானே நினைச்சேன், சரி எல்லாரும் இருக்காங்க, எல்லாம் நம்ம மாதிரி தான் கோமணம் கட்டிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிற போது திடீர்னு ஒரு ஷார்ட் வச்சாரு. நினைச்சேன் சரி இது வந்து ஒரு மத்தியானம் போவோம், இல்ல நாளைக்கு போவோம் அப்படின்னு நினைச்சிட்டு வந்துட்டேன். பார்த்தா 10 நிமிஷத்துல முடிஞ்சிருச்சு. அது ஒரு பெரிய சீன், எல்லாருமே பேசணும். அவர் பாட்டுக்கு எடுத்தாரு, எல்லாருமே ஒரே ஷார்ட்ல எல்லாருமே அவங்கவுங்க டைலாக். நான் ஷாக் ஆயிட்டேன். நான் போய் இப்ப ஷார்ட்டை பார்த்தேன், அவ்வளவு நல்லா பண்ணிருந்தீங்க. ஒவ்வொரு சில பேருக்கு ஒரே ஒரு வசனம் தான் இருக்கும், அந்த வசனம் கூட இருக்காது. ஒவ்வொரு ஷாட்லயும் ரஞ்சித் சொன்ன மாதிரி விழுந்து அடிபட்டு சில டைம் என்னையும் தள்ளிட்டு, நான் யாரும் கூட தெரியாது உங்களுக்கு வந்து அது வெறியில நீங்க பண்ணீங்கல்ல. I wish you all the best, all of you guys. I really think இது வந்து உங்களுக்கு பெரிய, இந்த படம் வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய படமா அமையணும் டெஃபினெட்லி. அதே நடிகர்கள் பத்தி எல்லாம் சொல்லிட்டேன். வேற யாரு? ஆர்ட் டிபார்ட்மெண்ட் மூர்த்தியா? மூர்த்தி வந்து கலக்கிட்டாரு. அவர் குடிசை எல்லாமே நம்ம போய் அங்கதான் நான் போய் தூங்க. Thank you Murthy for that. Everybody yes பா. ஸோ இந்த இதுல வந்து இந்த மாதிரி ஒரு journey Thangalaan, I have to say no. Thangalaan பத்தி நான் சொல்லணும்னா, என்ன சொல்றது, ஏன் தங்கலான் எனக்கு வந்து இன்னொரு மேடையில் நான் பேசியிருக்கேன், நான் சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி சேது, பிதாமகன், அன்னியன், இது ஐ, ராவணன் எல்லாமே அவ்வளவு கஷ்டப்பட்டு பண்ண எல்லாருக்கும் தெரியும். எல்லா கேரக்டர்ஸும் நான் கஷ்டப்பட்டு தான் பண்ணுவேன், எல்லா கேரக்டருமே ரொம்ப இன்வால்வ் ஆகி பண்ணேன். அந்த இந்த படங்கள் வந்து என்ன ரொம்ப கஷ்டப்படுத்துச்சு. ஆனா தங்கலான் வந்து அது 8% கூட கிடையாது தங்கலானோட கம்பேர் பண்ற போது. அந்த மாதிரி படம் தான் தங்கலான். அது இங்க சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அந்த மாதிரி படம் ஏன் எனக்கு இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் ஏன் எனக்கு அதை செய்யணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. நான் உங்களுக்கு பதில் சொல்ல முடியல. நான் வந்து யோசிச்சேன், லைக் நான் நேற்று கூட ஏதோ பேசும்போது அவங்க கேட்டாங்கன்னா சொல்ல இல்ல அது வந்து இந்த மாதிரி லுக் இருக்கும், அந்த டைல் அதெல்லாம் யோசிச்சு இன்னைக்கு நான் வீட்டுல உட்காந்துட்டு இருக்கும்போது யோசிச்சேன், இல்ல தங்கலான் வந்து எனக்குள்ள இருக்கான், எனக்கும் அவனுக்கும் ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி இருக்கு, எனக்கு அது உணர முடிஞ்சது, ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு யோசிச்சு பாக்குற போது யார் தங்கலான், ஓகே அவன் வந்து லீடரு, அவன் ஒரு வாரியரு, அவன் இது பண்ணுவான் எல்லாமே அதெல்லாம் அதுல வந்து நம்ம இந்த விஷயம் எல்லாம் நடக்குது, அதை விட்டுருங்க. அவனுக்கு ஒரு இலக்கு இருக்கு, அதுக்கு வந்து அதை வந்து அவனுக்கு ஒரு கோல், அதை போய் ரீச் பண்ணும். அவனை வந்து அவனோட குடும்பம் அவ்வளவு நேசிக்கிறான், அவனோட மக்கள் அவ்வளவு நேசிக்கிறான். அவங்களுக்கு வந்து ஒரு விடுதலையோ இல்ல அவங்களுக்கு ஏதாவது தங்கம் கண்டுபிடிச்சு கொடுக்கணுமோ நமக்கு தெரியாது. அது வந்து நீங்க கதை பாக்குறப்போ உங்களுக்கு தெரியும். ஆனா அவனுக்கு வந்து அது வேணும். ஆனா அவனுக்கு கிடைக்க முடியாத ஒரு விஷயம், அவன் யோசித்து கூட பார்க்க முடியாது. ஏன்னா அத்தனை ஜெனரேஷன்ஸ் அவங்களுக்கு கிடைக்காத ஒரு விஷயம் அவனுக்கு எப்படி கிடைக்க போகுது. ஆனா அவன் வந்து அது வேணும்னு நினைக்கிறான். சாரி ரஞ்சித், கொஞ்சம் நான் சொல்றேன் பரவாயில்லையா? கிளைமேக்ஸே சொல்லிட்டா அப்படியே. சோ அப்படி நடிக்கிறவன் வந்து அவன் கூட இருக்கிற அவன் எதிரின்னு இல்லை, அவன் கூட இருக்கிறவனே உன்னால முடியாது, இது நடக்காது, ஏன் அது எதுக்கு வேஸ்ட் பண்ற டைம் விட்டுருவாங்க. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுவாங்க. அவன் அடிபட்டு இன்னல் பட்டு வந்துட்டு வந்து திருப்பி வருவான், காலை உடைப்பான், கால் உடைஞ்சிடும், வந்து அதை வச்சுக்கிட்டே ட்ரை பண்ணுவான், திருப்பி அவனை மக்களை கூப்பிட்டு அவங்க எல்லாருமே எதிர்ப்பாங்க. ஆனா அவன் சொல்ல என்னால முடியும், இது முடியும், இது நடக்கும், நான் பண்ண போறேன்ட்டு. எனக்கு ஏன் அவங்க ரெசனேட் ஆச்சுன்னா, என்னோட லைஃபும் அப்படிதான் இருந்துச்சு. நான் வந்து சின்ன வயசுல இருந்தே நடிக்கணும்னா எனக்கு வந்து இப்போ நான் எப்படி இருக்கணும் அப்படியே தான் நான் போயிருந்தேன். நான் படிக்கவே மாட்டேன். எட்டாம் கிளாஸ் வரைக்கும் ஃபர்ஸ்ட் 3 ரேங்க்ஸ்ல தான் இருப்பேன். எட்டாம் கிளாஸ்ல நடிக்கணும்னு ஆசை வந்ததுக்கு அப்புறம் கடைசி 3 ரேங்க்ஸ், அதுக்கு மேல வரவே இல்லை. படிக்கவே மாட்டேன். எப்பவுமே இந்த கேரக்டர் பண்ணும், இல்ல இந்த மாதிரி நடிக்கணும். அங்க நாடகம் பண்ற போது வேற வேற நாடகம், அங்க வந்து ஹீரோ ரோல் கொடுப்பாங்க. ஜூலியஸ் சீசர் கொடுத்தா அவன் வேண்டாம், எனக்கு கேஷஸ் கொடுங்க, இல்லைன்னா எனக்கு ப்ரூட்டஸ் கொடுங்க, அவங்களுக்கு தான் ஏதோ நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், அந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். இல்ல தனியா ஒரே ஆளா நடிச்சிட்டு இருப்பேன். ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு பெஸ்ட் ஆக்டர் அந்த மாதிரி வாங்கிட்டு ஏதோ பண்ணிட்டு இருப்பேன். காலேஜ்லயும் தொடர்ந்துச்சு. காலேஜ்ல தான் உச்சம் எனக்கு. அப்படி ஐயோ சினிமாக்குள்ள ஏதாவது எப்படியாவது சேர்ந்துடணும்னு நினைக்கிற போது துரதிருஷ்டமோ அதிசயமோ எனக்கு தெரியல, அந்த டைம்ல ஒரு படம், ஒரு நாடகம், அந்த நாடகத்துக்கு போகும்போது ஐஐடியில பிளாக் காமெடின்னு அதுல நான் கதாநாயகனை நடிச்சேன். எனக்கு பெஸ்ட் ஆக்டர் கிடைச்சி. அன்னைக்கு எனக்கு ஆக்சிடென்டா என் காலை உடைச்சேன், தங்கலான் மாதிரி கால் உடைஞ்சி காலை வெட்டணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு 3 வருஷம் ஹாஸ்பிட்டல் பெட்லயே கிடந்தேன். 3 வருஷம் 23 சர்ஜரி. அதுக்கப்புறம் 1 வருஷம் கிளச்சு வச்சுதான் நடப்பேன். அந்த டாக்டர் சொன்னாரு எங்க அம்மா கிட்ட, நீங்க வந்து இனிமே பையன், நம்ம அம்மா கேட்டாங்க எப்போ நடப்பான் டாக்டர்னு கேட்டேன். இல்ல அவன் நடக்கவே மாட்டாமா அப்படின்னாங்க. தென் எங்க அம்மா அழுதுட்டு கேட்டாங்க, என்னங்க டாக்டர் இப்படி சொல்றீங்க? இல்லம்மா காலை காப்பாத்திட்டு வரோம், அதை வெட்டணும்னு சொன்னாங்க, நான் காப்பாத்திட்டேன். நான் வந்து இந்த மாதிரி வேற எதுவும் பண்ண முடியாது, பட் கால் இருக்குல்லப்பா அப்படின்னு கால் வச்சுட்டு என்ன டாக்டர் பண்ணும்போது அழுதுட்டு இருந்தாங்க. நான் வந்து ஏன் அழுகுற, நான் நடப்பேன், நான் வந்து எல்லாருக்கும் தெரியும் நான் நடக்க முடியாது. ஏன்னா டாக்டரே சொல்லிட்டாரு, மோகன்தாஸ்னு சென்னையில மிகப்பெரிய டாக்டர் சொல்லிட்டாரு நடக்கவே முடியாதுன்ட்டு. ஆனா எனக்கு நடிக்கணும், எனக்கு சினிமால நடிக்கணும், நான் கிறுக்க மாதிரி இருந்தேன். எனக்கு வந்து பெரிய ரோல் தான் பண்ண முடியாது, எனக்கு சின்ன ரோல் பண்ணாலும் ஒரே ஒரு சீன்ல வந்தாலும் பரவாயில்ல, ஏன்னோ அந்த ஒரு வெறியில தான் இருந்தேன். ஸோ அப்படி இருக்கும்போது மெதுவா பட வாய்ப்புகள் வந்துச்சு. பட வாய்ப்புகள் வந்து அதுவும் ஒர்க் அவுட் ஆகல. என்னோட போராட்டம் அங்கேயே எனக்கு தொடர்ந்துச்சு. இன்னொரு 10 வருஷம் போராடினேன். அப்போ அது வரைக்கும் எல்லாருமே இல்ல இல்ல நீ நடிக்க உன்னை ஏன்டா உன்னால எப்படா நடக்கவே முடியாது சொல்லும்போது மெதுவா ஒரு குச்சியை தூக்கி போட்ட, அப்புறம் இன்னொரு குச்சியை. அந்த டைம்ல நான் வேலைக்கெல்லாம் போவேன், ஏன்னா வீட்டுக்கு சம்பாத்தியம் கொடுக்கணும். எங்க அம்மா சொன்னாங்க, நீ விட்டுறா, எதுக்குடா இதெல்லாம் பண்ற, நான் பாத்துக்கிறேன். ஐ said இல்ல நான் நடிக்கணுமா, நான் நடிக்கணும், லூசு பையன் மாதிரி இருக்கு, சும்மா போய் படுறான்னு. முடியாது நான் போவேன். அந்த ஒரு 2 குச்சியில ஒரு குச்சி போட்டேன், அப்புறம் ஒரு குச்சியை போட்டு சிவாஜி சார் ஒண்ணு வச்சிருப்பார்ல, அப்படி நடந்து உட்காந்துக்கலாம், அந்த மாதிரி ஒரு குச்சி வச்சுட்டு இருப்பேன். அதை வச்சுட்டு வேலைக்கு போவேன். லிண்டாஸ்ல நான் பண்ணிட்டு இருந்தேன். இப்ப 750 ரூபாய் தான் சம்பளம் ஒரு மாசத்துக்கு. நான் அதை வச்சுட்டு போவேன், போயிட்டு நான் வேலை செஞ்சுட்டு வருவேன். பட் என்னன்னா அதுக்கப்புறம் இந்த சினிமா வாய்ப்பு வந்த பிறகு எல்லாரும் அமைதியாயிட்டாங்க. சரி நடிக்கிறான், ஆனா படம் ஓடல, இன்னும் படம் ஓடல, 10 வருஷம் போச்சு. திருப்பி ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன்டா நடிக்க வராதுடா, விட்டுறா, வேற ஏதாவது பண்ணு. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது பரிதாபமா பார்ப்பாங்க. எல்லாரும் ஒவ்வொரு இதுல பெரிய ஆளாயிட்டு இருந்தாங்க, நான் மட்டும் அப்படியே இவன் பாவம் அப்படிதான் சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் ஆயிட்டே இருக்கும். ஆனா இல்ல என்னால முடியும் சொல்லிட்டு நான் அன்னைக்கு நான் விட்டுருந்தேன்னா இன்னைக்கு நான் இந்த மேடையில நான் இருக்க மாட்டேன். உங்களுக்கு வந்து உங்க கூட நான் இப்ப பேசிட்டு இருக்க மாட்டேன். அதுதான் I think நம்ம வந்து ஒரு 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 கனவு இல்ல ஒரு இதை வந்து நம்ம சேர்க்கணும், நாங்க போய் சேரணும்னு நினைச்சு நம்ம அதையே இது பண்ணோம்னா கண்டிப்பா அது ஒர்க் அவுட் ஆகும். அதனாலதான் இங்க இருக்கேன். நான் சில டைம் நினைப்பேன், what if suppose எனக்கு அது சக்சஸ் வரலன்னா என்ன பண்ணிருப்பேன்? இப்பவும் முயற்சி பண்ணிருப்பேன், இப்பவும் சினிமா நடிக்கணும் ட்ரை தான் பண்ணிருப்பேன். That is my passion for cinema. எனக்கு வந்து அவ்வளவு நேசிக்கிறேன். அண்ட் அந்த நேசிச்சு அது வந்து எனக்கு கிடைச்ச அன்பளிப்பு தான் நீங்க. ராவணன்ல ஒரு வசனம் இருக்கு, நான் வந்து வசனம் மறந்துடுவேன், இருக்கான்னு தெரியல. என்னது, ஐயா சாமி நீங்க கொடுக்குற அந்த லவ், நீங்க கொடுக்குற அந்த சப்போர்ட், அது வந்து அந்த டிஸ்கிரைப் பண்ண. ஐயா சாமி இந்த ஐயா சாமி இந்த பிசாசு அப்ப ஆத்தா ஆசை காதல் கத்திரிக்காய் அது எல்லாத்தையும் விட பெருசா அதுதான் நீங்க கொடுக்குற லவ், அதுதான் இந்த ரெக்கக்னிஷன். நம்ம இன்னைக்கு இந்த படம் எடுத்துட்டு நாங்க வந்து ஆந்திராவுக்கு போனோம், நாளைக்கு பெங்களூர் போறோம். அவங்க எல்லாரும் இந்த டீசரை பார்த்துட்டு இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு எப்படி இது பண்றீங்க, எதை நம்பி இதை பண்றீங்க, அவங்க எல்லாருமே இதை பத்தி நிறைய கேட்கறாங்க. அதை வந்து கேட்க வச்சிட்டார் ரஞ்சித். அதுதான் முக்கியம். அண்ட் இந்த படத்துக்கு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த ரஞ்சித் வந்து நான் அவர் எனக்கு ஒரு நல்ல விஷயம் சொன்னார். நார்மலி I think இதுதான் ஃபர்ஸ்ட் மூவி. நார்மலா ஒரு கதையை எடுத்துக்கிட்டு டைரக்டர்ஸ் வந்து என்கிட்ட இந்த கதை இருக்கு, அதுக்கு நீங்க பொறுத்துன்னு சொல்லுவாங்க. இதை முதல் முறையா ஒரு டைரக்டர் வந்து என்ன வச்சுட்டு எனக்கு ஒரு படம் பண்ணுது. I think நான் அதை வந்து உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணனா எனக்கு தெரியல, but I am so happy Ranjith that நீங்க வந்து அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் பண்ணீங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு இயக்குனர். மெட்ராஸ்ல இருந்தே எனக்கு ரொம்ப அவரோட படங்கள் ஒவ்வொரு படமும் வரும்போது அடுத்த படம், இப்ப கூட நான் சொல்லிட்டு இருக்கேன், அடுத்த படம் யாரு, தினேஷ், ஓகே, அப்புறம் ஆர்யா, அப்புறம் நம்ம பண்ணலாமா இல்ல, அப்புறம் ஓகே, அது மாதிரி இப்ப நான் மிரட்டி வச்சிருக்கேன், நீங்க வந்து அடுத்த படம் சொல்லனா டப்பிங்க்கு வர மாட்டேங்க சொல்லியிருந்தேன். Thank you Ranjith for this, I love you. எனக்கு வந்து நீங்க ஒரு சிறந்த இயக்குனர். எனக்கு வந்து இதுல வந்து எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சதுன்னா, என்னை சேலஞ்ச் பண்ணீங்க. சும்மா ஒரு ரோல் கொடுக்காம சேலஞ்ச் பண்ணி இதை நடிச்சு காட்டி இதை பண்ணுன்னு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க. அதுக்கு வந்து எனக்கு வந்து எப்பவுமே நான் உங்களை மறக்க மாட்டேன். இந்த மாதிரி நான் செய்த ரோல்ஸ் எல்லாமே நீங்க சொல்றீங்க நான் நல்லா பண்ணேன். ஆனா அது எல்லாமே ரஞ்சித், விஜய், மணி சார், சங்கர் சார், ஹரி, ரமணி எல்லாமே இவங்க கொடுத்த படங்கள், இவங்க கொடுத்த ஊக்கம், இவங்க கொடுத்த இன்ஸ்பிரேஷன் தான். இந்த மாதிரி இயக்குநர்கள் இருக்கிறனால தான் என்ன மாதிரி நடிகர்கள் இருக்க முடியுது. Thank you to you for being that director. And Ranjith பண்ண சொன்னா அதோட முடிச்சிட முடியாது. உங்களுக்குன்னு ஒரு வாய்ஸ் இருக்கு, ஒரு பவர்ஃபுல் வாய்ஸ். ரெஸ்பான்சிபிளா யூஸ் பண்ணுங்க, கேர்ஃபுல்லா யூஸ் பண்ணுங்க. I will always be there like Parvathi says to support you. எனக்கு வந்து அவரு பேச முடியாது, பேச தெரியாதுன்றார், கதை சொல்ல தெரியாது. இவ்வளவு அழகா பேசினார். எவ்வளவு மெதுவா பேசுவார், பேச ஆரம்பிச்சாரு டக்கு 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 டக்குன்னு பேசிட்டு அதுக்கப்புறம் எனக்கு பேச வராது அப்படின்னு சொன்னா யாரும் நம்ப முடியுமா? அவ்வளவு அழகா பேசுறீங்க, சச் அ நைஸ் பேச்சாளர். ஆனா அது எல்லாத்தையும் விட கூட நான் மாளவிகா கூட நான் பேசிட்டு இருக்கும்போது சொன்னோம், அவருக்குள்ள ஒரு சாஃப்ட்னஸ் ஒண்ணு இருக்கு. I like that Ranjith. அது உங்களோட ஒரு வல்னரபிலிட்டி இருக்குல்ல, அந்த கூலிங் கிளாஸ் கழட்டின பிறகு ஒரு சின்ன ஒரு <laughs> that's such a beautiful thing about you. Thank you. And நான் டீம்ல யாராவது மறந்துட்டேன்னா நான் மன்னிச்சிடுங்க. And last but not least, I should also say Surina என்னோட மேனேஜர். அவர் வந்து எப்பவுமே என்னோட உறுதுணையா இருந்திருக்காரு. My fan club president. Thank you நான் for everything, for being so patient. யாராவது விட்டேனா? I think I haven't. Aussie எங்க டீம்ல இருந்தாங்க, மை ஹேர்லாம் பண்ணாங்க. ஸோ thanks. And முக்கியமா Shreyas media, thank you for that lovely video. நீங்க இப்போ இது பண்ணது சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப அதை பார்த்தோன்னே பயந்துட்டேன், கொஞ்சம் ஏதோ பேசணும்னு நினைச்சதான் மறந்துருப்பேன்னு நினைச்சேன். Thank you so much.